சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கறவை மாடு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. ஒரு எட்டரை மாதம் டு ஒம்பது மாதம் சினையான ஒரு மயிலை மாடு விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு மயில காலக்கண் வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு செவலை காலக்கண் வந்திருக்குதுங்க. பதிவாக முழுமையாக பாருங்கள். என்னென்ன விலங்கள் விலை நிலவரம் சொல்கிறோம், என்னென்ன கால்நடைகளுக்கு என்னென்ன விவரங்கள் நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே போல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அரையும் குறையுமா ஃபோனில் கேட்டுட்டு அப்புறம் அட்வான்ஸ் போட்டுட்டு மாடு இங்கேருந்து அங்கே வந்ததுக்கப்புறம் அதில் குறை இதில் குறை அப்படின்னு சொல்கிற மாதிரி சூழ்நிலை நீங்கள் அமைஞ்சிக்காதீங்க. தெளிவாக முழுமையாக கேளுங்க. கேட்குறதுக்கு அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வீடியோ நம்ம போடுறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க முதலாவதாக பதிவு. நல்ல ஒரு மயிலை மாடுங்க, சுழி சுத்தமான கன்று, ஒரு அஞ்சு நாள் ஆன நல்ல தெளிவான கண்ணோட விற்பனைக்கு மயிலை கன்று கிடாரி கண்ணோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கால் அணைக்க தேவையில்லைங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. மாடு மேவு தண்ணிக்கு அருமையான நல்ல குணவனத்தில் இருக்குமுங்க. மடி நல்லா படர்ந்த மடியில் இருக்கும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கறவை ஒரு நேரத்துக்கு ரெண்டரை லிட்டர் கறவை அப்படிங்கிறது சாதாரணமாக அடிக்கக்கூடிய அளவுக்கு மடிகாம்பு சுத்தத்தில் இருக்குதுங்க. அதாவது இது மாட்டில் ஒரு சின்ன குறை அப்படிங்கிறது என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா தெளிவான சுத்தமாக இருக்குதுங்க. அதாவது நல்ல கறவைத்திறன். அதாவது போன நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லிட்டரு சுத்தமாக கறந்த மாடுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுகளில் கன்றுக்குட்டியை வந்து நம்ம விற்கும்போது அவசரப்பட்டு விற்காமல் மாட்டில் வந்து சுத்தமாக பால் வந்து நல்லா வத்துனதுக்கப்புறம் நம்ம விற்றோம்னா தான் மடிகாம்பில் எந்த ஒரு நோயும் தொற்றாமல் உங்களுக்கு அடுத்த இதுலேயும் வந்து நாலு காம்புலையும் தெளிவாக பால் வரும். போன இதில் என்ன பால் இருக்குமோ அந்த பால் தெளிவாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 காம்பில் மட்டும் நாலு பீர் மட்டும்தான் பால் வருங்க. மூணு காம்பில் எப்பவும் போல் தெளிவாக வரும். ஒரு காம்பில் மட்டும் நாலு பீர் மட்டும்தான் பால் வரும். அதாவது வந்து மூணு காம்புன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு காம்பில் வந்து நாலு பீர் மட்டும்தான் வருங்க. சுத்தமாக வராதுன்னு சொல்ல முடியாது. மடியில் நல்லா பால் கறவையிலையும் நல்ல குணவனத்துலேயும் நல்ல மாடு. ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பால் வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு எடுத்துக்கலாமுங்க. கண்ணு கிடாரி கண்ணோடு இருக்குது. கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தாறு ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த மாடு வந்து வச்சுருந்தவங்க வந்து வெட்டுக்கே வந்து நாற்பத்தி மூணாயிரத்துக்கு கேட்டாங்க, வளர்ப்புக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளுக்கு திருப்பி வந்து நம்மகிட்டே அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. அதனால் வந்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாயில் ஆறாயிரம் ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். கன்று கிடாரி கண்ணை வளர்த்திக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு வெறும் மாடு விற்றிங்கனாலும் நாற்பது ரூபாய்க்கு மேலே தாராளமாக போகக்கூடிய கண்டிஷனில் இருக்குது. இல்லை செனை பண்ணி கொடுத்தீங்கனாலும் நாமளே வாங்கிக்கிறோமுங்க. அடுத்த இதுலேயும் இதே மாதிரி பதிவு போட்டு நம்ம விற்பனை செஞ்சுக்கலாம். இல்லை இதே மாடு போதும், கிடாரி கண்ணோடு இருக்குது, கறவைக்கு உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்குது அப்படின்னா அடுத்து அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பில் பால் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. காம்பில் வந்து பால் வந்து சுத்தமாக நின்று போகலைங்க. அடுத்த இதில் பால் வந்தாலும் வந்துடுங்க. வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. வச்சு கறக்கிற மாதிரி இருந்தாலும் கறந்துக்கலாமுங்க.
விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரத்தில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிற மயில மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழைய வர்க்க கொம்புங்க. நல்லா பால் வெண்மையான வரக்கூடிய நல்ல பால் வெண்மையான மாடு. திமிலேத்தம் இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. கைகால் ஊக்கம் இருக்குது. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு. நல்ல மயில மாட்டில் பழைய வர்க்கத்தில் மான் கொம்பில் நல்லா சிறு மூஞ்சியில் சிறு காதில் நல்லா அழகான மாடு. ஒரு சோ குவாலிட்டியாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் சினை சினை வந்து நிறைவடைஞ்சிருச்சுங்க. மயிலக்காலைக்குன்னு சேர்க்கப்பட்டிருக்குது. கன்று போட்டால் நாலு காம்பளி பால் வர்றதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோம். அப்படி ஏதாவது குறை இருந்தாலும் மாட்டை வந்து நம்ம திருப்பி எடுத்துகிட்டு பணத்தை கொடுத்துருவோமுங்க. மாடு வந்து எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். மாடு வே கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்ததுன்னா மாட்டை நம்ம எடுத்துகிட்டு பணத்தை கொடுத்துருவோமுங்க. அதே போக நல்ல முறையாக இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் வச்சு கறந்துக்கலாமுங்க. மூணாம் ஈத்து மாடுங்க. இன்னும் பல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துளி தான் கடப்பல் வந்திருக்குது. சுழி சுத்தமாக இருக்குமுங்க. நல்ல குணவனத்துலேயும் இருக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கால் அணைக்காமல் கறக்கிற மாதிரி வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மயிலக்காலைக்கு சேர்த்துருக்குதுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். பால் கறவைக்கு ஏதாவது தொந்தரவாக இருந்தாலோ இல்லை காங்கேயம் கன்று போடாமல் ஏதாவது கிராஸ் கன்று போட்டுட்டாலோ பால் கறவைக்கு வந்து மாடு இந்த ஏதாவது கறக்க முடியல அப்படிங்கிற மாதிரி தொந்தரவு இருந்தாலும் நாம் வந்து மாட்டை பணத்தை கொடுத்துட்டு நூறு சதவீதம் வந்து மாட்டை நம்ம ரிட்டன் எடுத்துக்குவோமுங்க. அந்த கேரண்டி நூறு சதவீதம் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத வீடியோ பதிவில் சொல்லிக்கிறோமுங்க. மற்றபடி சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கறவையும் நேரம் ரெண்டு லிட்டருக்கு மேலே வருமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, நல்ல வாடல் தரத்தில் இருக்குது. சுறுசுறுப்பு நல்ல சுறுசுறுப்புங்க. கொம்பு தலையில் நல்ல ஒரு இன்றைக்கி நாற்பதாயிரமாக போட்டு வாங்கினோம்னா அந்தளவுக்கு கொம்பு தலை இருக்காது. கொம்பு தலையில் டாப்பான மாடு, நல்ல புறமாடு சன்னமுங்க. புறமாடு ஏத்தம் இருக்குது. வால் சன்னம் நல்ல தெளிவாக இருக்குது. வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி தீவனம் மட தீவனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய் கடிசு பயங்கரமான வாய் கடிசுன்னு சொல்லலாமுங்க. முகத்தில் நம்பர் ஒன் குவாலிட்டியான முகம்னு சொல்லலாம். நல்லா மேய்ச்சி நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா கன்று தரமான கண்ணாக வந்து சேர்ந்துருமுங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லை. தாடு நல்லா அருந்தாடையில் கைகால் ஊக்கத்தில் நல்லா தெளிவான கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துக்கலாமுங்க. பெருசாக குறைக்க முடியாதுங்க. ரெண்டாயிரம் மூணாயிரம் இருந்தாலும் விலை அனுசரித்து கொடுக்கப்படுமுங்க. குறைப்பழுது கழிப்புச்சுழி இல்லாமல் கன்று நல்லா சுறுசுறுப்பில் நல்லா தாடக்குடி இல்லாமல் புறமாடு ஏற்றத்தில் நல்லா சன்ன வாலில் ஊர்ட்டு வாலில் வரக்கூடிய கன்று. பருத்தி கொட்டை தீவனம் மட தீவனம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வச்சினாலும் உறிஞ்சி எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசுங்க. அதே மாதிரி மேய்ச்சல்லையும் நல்ல எந்த தீவனத்தையும் கழிக்காம மேயிற அளவுக்கு நல்ல வாய் கடிசாக இருக்குது. நம்மகிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் ஆச்சு. நல்ல வாய் கடிசுங்க. எந்த தீவனத்தையும் கழிக்கிறது இல்லை. இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் வச்சுருந்தா கண்ணை வந்து நல்லாவே நோட்டமாயிக்கும். பூச்சி மாத்திரையும் நம்ம கொடுத்தாச்சுங்க. கொண்டு போய் வளர்த்துறவங்க லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாமுங்க. மற்றபடி குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லைங்க. அடிவயிறு தொங்கல் கிடையாது. பற்கள் தெளிவாக இருக்குமுங்க. கொம்பு தலையில் நல்லா சூப்பரான கொம்பு தலையாக வந்து சேரும். இப்போதைக்கு வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி குறைபாடுகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. வால் இறக்கம் இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்குமுங்க. கண்ணு நல்லா நைஸ் தோல் இருக்குமுங்க.
நம்ம சொல்கிற பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுக்கலாமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி வாகன வசதி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு வர்றதுக்கு என்ன முழு வாடகை தொகை வருதோ அந்த முழு வாடகை தொகையை நம்ம வாங்க மாட்டோமுங்க. ஜாயிண்ட் வாடகையில் வரும்போது அந்த முழு வாடகை தொகையில் பா பாதி வாடகை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வசூல் பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, கொண்டாந்து இறக்கி விட்டு போட்டு மீதி தொகையும் வண்டி வாடகையும் நம்ம வண்டியிலேயே வசூல் பண்ணிக்கிறோம். ஃபோன்பே கூகுள் பேயில் போடுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று செவலை கன்று, காலக்கன்று, நல்ல நெட்டு போக்கான கன்று, துடி நல்ல துடி, கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கட்டுவிடாமல் கால் கருப்பு இருக்குங்க. ஏற்கனவே இந்த கன்று நம்ம பதிவு போட்டிருந்தோமுங்க. அன்றைக்கி நிறைய கேட்டிருந்தப்போ வித்துருச்சுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அட்வான்ஸை போட்டுட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே வந்து கன்று இன்றைக்கி பிடிச்சிக்கிறேன் நாளைக்கு பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பணம் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் வந்து குறைஞ்சது ஐயாயிரரூவா வாங்குகிறோம். அன்றைக்கி நேரில் வந்து பார்த்துட்டு ரெண்டாயிரரூவா மட்டும் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. இருந்தாலும் ரொம்ப நாள் வச்சுருந்து பார்த்தாச்சுங்க. சரியான ஃபோன் ரீசன் இல்லை. இன்றைக்கி கூப்பிட்டாலும் கூட வந்து பிடிச்சிக்கிறேன்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் வரமாட்டேங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா விலை போட்டு முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுத்துருந்தோமுங்க. இன்றைக்கி அதே விலைக்கு கொடுத்துடலாம், முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துடலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கங்க. நல்ல நெட்டு போக்கு, நல்ல நெட்டு போக்கான கன்று, கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கும். புறமாடு ஏத்தம், வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு செவலை கண்ணில் நல்லா காயடிச்சு காது வாட்டுற கண்டிஷனில் வேணும். நல்லா நெட்டு போக்கான கன்று, நல்ல நெஞ்சு தைரியமான கன்று. விலையில் வேறு ஏதாவது மாற்றம் வந்தாலும் நம்ம முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாமுங்க. தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று தீவனம், மட தீவனம், பருத்தி கொட்டை புண்ணாக்கு அப்படிங்கிறதுல வந்து பஞ்சமே கிடையாது. என்ன போட்டாலும் பட்டையை சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கிடைச்சிருக்குது. விலையிலும் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வீடியோ போட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ பதிவில் இருக்கிற கண்ணில் பார்க்குறதுக்கு நீங்கள் நேரில் வர மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு வாங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து விற்றதுக்கப்புறம் வருவீங்க, வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வித்துருச்சுன்னு சொன்னோம்னா சங்கடமான சூழ்நிலை உருவாகுது. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிலை சந்திக்கிறோம். அப்படி.